ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கனவுகளும் அதன் பலன்களும் அப்படின்ற தலைப்பில் நிறைய பேர் பேசியிருப்பாங்க. ஆனால் இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து கனவுகளோட பலன்களை பற்றி சொல்லுவாங்க. ஆனால் சில கனவுகள் வந்து கெட்ட கனவுகளாக நீங்கள் வந்து கண்டுட்டீங்க அப்படின்னா அந்த கனவு வந்து நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்றதையும் நான் இந்த பதிவில் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக வந்து சில கனவுகள் வந்து ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய கனவுகளாக இருக்கும். அந்த கனவு கண்டுட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படின்றத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து திரிசடை வந்து சீதை கிட்ட சொல்கிறாங்க. அதாவது வந்து ராவணன் வந்து சீதையை தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்போ அசோகவனத்தில் வந்து சீதை சிறைபிடிக்கப்பட்டிருக்கும் போது அனுமர் வந்து சீதையை பார்க்க வருவார். சுந்தரகாண்டம் பகுதியில் வந்து திரிசடை வந்து சீதை கிட்ட சொல்லுவாங்க, நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவுல வந்து ராவணன் எண்ணெய் முழு தேகம் முழுவதும் எண்ணெய் பூசி கொண்டிருக்கிற மாதிரி கனவு கண்டேன். எரும மாடு வந்து விரட்டிட்டு வர்ற மாதிரி கனவு கண்டேன். ஒரு பெண் வந்து தலை விழி கோலமாக இருப்பது போலவும் கருப்பு ஆடை அணிந்து கொண்டிருப்பது போலவும் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ரொம்ப மோசமான டேஞ்சரஸான கனவு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கனவெல்லாம் வந்து ரொம்ப மோசமான, அதாவது ஒரு இனமே அழியக்கூடிய கனவாக இருக்கும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண் கருப்பு ஆடை அணிந்து கொள்வது போல், அதாவது கருப்பு நிற ஆடை அணிந்து கொள்வது போல் ஒரு கனவு வர்றது அப்படின்றது வந்து ரொம்ப ஆபத்தானது. எரும மாடு துரத்துவது போல் கனவு காண்றது வந்து ஆபத்தானது. பொதுவாக வந்து நாயோ பாம்போ நம்மளை ஏதாவது ஒரு விலங்கு வந்து துரத்துவது மாதிரி நம்ம கனவு காண்றது அப்படின்றது வந்து நமக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். எண்ணெயை வந்து நம்ம கனவுல காணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் எள்ளு, நல்லெண்ணெய் இது எதுவுமே நம்ம கனவுல வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி வந்து பாலடைஞ்ச கிணறு, பாலடைஞ்ச வீடு அப்படின்றத வந்து நம்ம கனவுல வந்து காணவே கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி வந்து நம்ம வந்து எலிகள் வந்து நாசத்தோட அறிகுறி அப்படின்னு சொல்லுவாங்க. எலிகளை வந்து உங்கள் கனவுல கண்டீங்க அப்படின்னு சொன்னி சொன்னாங்கன்னா உங்களை வந்து யாரோ உங்களை சுற்றி வந்து வலை பின்னுறாங்க, நீங்கள் அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருக்காவது திருமணம் நடக்கிறது போல் கனவு காண்றது அப்படின்றது வந்து திருமணம் நடக்கிறது அப்படின்றது நல்ல சகுனம்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் திருமணம் நடக்கிறது போல் கனவு காண்றது அப்படிங்கிறது வந்து நல்ல சகுனமே கிடையாது. இந்த கனவுல வந்து கெட்ட கனவுகள் கண்டால் என்னென்ன பலன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒருவேளை இப்படி ஒரு மோசமான கனவை வந்து நீங்கள் கண்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உடனே வந்துட்டு தரையில் இருக்கக்கூடிய மண்ணில் இருக்கக்கூடிய விபூதியை, தரையில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து விபூதி மாதிரி நினச்சிட்டு உங்கள் நெற்றியில் இட்டுக்கோங்க.
ஓ கோவிந்தாய நமக, கோவிந்தாய நமக, கோவிந்தாய நமகன்னு மூணு வாட்டி சொல்லுங்கள். இல்லை கிருஷ்ணா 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 அர்ப்பணம், கிருஷ்ணருக்கே அர்ப்பணம்னு சொல்லிடுங்க. அப்போ அந்த கனவு வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு நடக்காது. அதுக்கப்புறம் உடனே ரொம்ப மோசமான கனவு கண்டுட்டிங்கன்னா நீங்கள் வந்து குளிச்சிடுறது அப்படின்றது வந்து ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் குலதெய்வத்துக்கு ஏதாவது ஒரு முடிப்பு எடுத்து வச்சுருங்க, அதுவும் வந்து நல்லது. அதாவது இறந்தவர்கள் வந்து உங்கள் கனவுல வர்றது அப்படிங்கிறது வந்து சில நேரங்களில் ஆசி வழங்குற மாதிரி வழங் வருவாங்க, அது வந்து தப்பு கிடையாது. எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லியோ, இல்லை எனக்கு ஏதாவது ஒரு உணவு கொடு, எனக்கு உடை கொடு, நான் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லியோ அவங்க உங்கள் கனவுல வர்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப மோசமானது. நீங்கள் பித்திரு கடன்கள் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அது வந்து நீங்கள் அந்த பித்திருக்கடன் என்னன்றதை பார்த்து நீங்கள் அதை செஞ்சுருங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.